இயேசு கிறிஸ்துவில் அன்பிருந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பெருவிழா நல்வாழ்த்துக்கள். குழந்தையேசு திருத்தலம், கூடலூர், புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியின்படி குடிலானது வடிவமைத்திருக்கிறோம். இந்த குடிலானது இயேசு கிறிஸ்துவினுடைய மூதாதையர் பட்டியலை விளக்கும் குடிலாக இது விளங்குகிறது. இந்த குடியில் பார்த்தீங்கன்னா இயேசுவின் எல்லா தலைமுறைகளையும், அதாவது 42 தலைமுறைகளையும் நாங்கள் விவரித்து இது எல்லாமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உதவியோட இது எல்லாமே வடிவமைச்சிருக்கோம். வாங்க இந்த குடில் நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவின் மூதாதையர் பட்டியல் மத்தேயு எழுதிய நற்செய்தியின்படி மத்தேயு நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 1 முதல் 17 உள்ள இறைவசனங்களின்படி மூதாதையர் பட்டியலை வந்து விளக்கியிருப்பார் புனித மத்தேயு. அதோட பார்த்தீங்கன்னா ஆபிரகாம், ஆபிரகாம் மகன் ஈசாக்கு, ஈசாக்கின் மகன் யாக்கோபு, யாக்கோபின் புதல்வர்கள் யூதாவும் அவர் சகோதரர்களும், அவருக்கு பிறந்த புதல்வர்கள் பெரேட்சு செராகும், பெரேட்சு செராகும் மகன் எட்சரோன், எட்சரோன் மகன் இராம், இராமின் மகன் அம்மினதாபு, அம்மினதாபு மகன் நகசோன், நகசோன் மகன் சல்மோன், சல்மோன் மகன் போவாசு, போவாசு மகன் ஒபேது, ஒபேது மகன் ஈசாய், ஈசாய்க்கு பிறந்தவரே தாவீது அரசர். பொதுவாக விவிலியத்தில் தாவீதின் வழிமரபுன்னு சொல்லுவாங்க இயேசு கிறிஸ்துவை. தாவீதுக்கு பிறந்தவர் சாலமோன், சாலமோனின் மகன் ரெகபயாம், ரெகபயாம் மகன் அபியாம், அபியாம் மகன் ஆசா, ஆசாவின் மகன் யோசபாத்து, யோசபாத்தின் மகன் யோராம், யோராமின் மகன் உசியா, உசியாவின் மகன் யோத்தாம், யோத்தாமின் மகன் ஆகாசு, ஆகாசின் மகன் எசேக்கியா, எசேக்கியாவின் மகன் மனாசே, மனாசின் மகன் ஆமோன், ஆமோன் மகன் யோசியா, யோசியாவின் மகன் எக்கோனியா. இவர்கள் காலத்தில் தான் வந்து பாபிலோனுக்கு சிறைப்பிடித்து வந்து போனாங்க. அடுத்த தலைமுறை பார்த்தா சேதியேல், சேதியின் மகன் செருபாபேல், செருபாபேலின் மகன் அபியூது, அபியூதின் மகன் எலியாக்கிம், எலியாக்கிம் மகன் அசோர், அசோக்கின் மகன் சாதோக்கு, சாதோக்கின் மகன் ஆக்கீம், ஆக்கீமின் மகன் எலியூது, எலியூதின் மகன் எலியாசர், எலியாசின் மகன் மாத்தான், மாத்தானின் மகன் யாக்கோபு, யாக்கோபின் மகன் யோசேப்பு, மரியாவின் கணவர் யோசேப்பு, மரியாவிடம் பிறந்தவரே இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவோட 42 தலைமுறைகளையும் விவரிச்சிருக்காங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா தாவீதின் மகனும், நம்ம சொன்ன பார்த்தீங்கன்னா தாவீதின் மகனும் 16 தலைமுறை முடியுது. அந்த தாவீதின் மகனும் ஆபிரகாமின் மகனுமான இயேசு கிறிஸ்துவின் மூதாதையர் பட்டியல். அப்போது ஆபிரகாம் முதல் தாவீது வரை தலைமுறையில் 14, தாவீதின் முதல் பாபிலோனுக்கு சிறைப்பிடித்து போனவர்கள் வரைக்கும் தலைமுறையில் 14, பாபிலோன் முதல் இயேசு கிறிஸ்து வரை தலைமுறை 14, மொத்தம் 42. பார்த்தீங்கன்னா இவங்க யார் யார் எந்தெந்த காலத்தில் வாழ்ந்தாங்கன்னு சொல்லிட்டு அட்டவணை வச்சுருக்கோம். இந்த அட்டவணை பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் முதல் இயேசு கிறிஸ்து வரை கிமு ஏறக்குறைய 1900 முதல் இயேசு கிறிஸ்து பார்த்தீங்கன்னா கிபி 1 ஏறக்குறைய கிமு 5 அல்லது 6 பிறந்திருப்பான்னு சொல்லிட்டு விவிலியத்து பின்னால் அந்த அட்டவணை சொல்லியிருக்கு, கால அட்டவணை சொல்லியிருக்கு. பொதுவாக விவிலியத்தில் பார்த்தீங்கன்னா இயேசுவின் தலைமுறைகள் வந்து விவரிச்சிருப்பாங்க. அந்த தலைமுறைகள் எல்லாமே மகன், இவருடைய மகன் இவங்க அப்படி சொல்லிட்டு தான் விவரிச்சிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் மகன் ஈசாக்கு, ஈசாக்கு மகன் யாக்கோபு அந்த மாதிரி சொல்லிட்டு விவரிச்சிருப்பாங்க. ஆனால் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மரியாவின் கணவர் யோசேப்பு அப்படின்னு சொல்லிட்டு தான் விவரிச்சிருப்பாங்க. மரியாவிடம் பிறந்தவர் இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லிட்டு விவரிச்சிருப்பாங்க. அந்த ஒரு மரியாவுக்கு உள்ள மகத்துவம் அங்கே நம்ம விவிலியத்தில் நம்ம மத்தேயு நற்செய்தி முதல் அதிகாரத்தில் நம்ம பார்க்க முடியுது. மரியாவிடம் பிறந்தவர் இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லிட்டு விவரிச்சிருக்காங்க. நிறைய எழுத்தாளர்கள் அவர்களுக்கு தகுந்தாற் போல் இயேசுவின் மூதாதையர் பட்டியலில் வந்து விவரிச்சிருக்காங்க. அதே போல் மத்தேயு நற்செய்தியானவர் இயேசுவின் சீடர் இயேசு கிறிஸ்துவின் மூதாதையர் பட்டியல் விவரிச்சிருக்காரு. அதோட தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதெல்லாம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உதவியோடு இது பண்ணது. எல்லா ஃபோட்டோஸும் பாருங்கள். இது ஃபுல் வியூவில் பார்க்க முடியுது. மேலே இந்த ஆபிரகாம் தொட்டு இயேசு கிறிஸ்து வரைக்கும் இருக்கிற எல்லா தலைமுறைகளும் இதில் இடம் பிடிச்சிருக்காங்க. நம்ம விவிலியெல்லாம் வாசிக்கிறோம் இல்லையா? வருஷம் வருஷம் நம்ம கிரிப்பு நம்ம ஜோடிக்கிறோம். இந்த கிரிப்பு ஜோடித்தன் விளைவு தான் என்ன? நம்ம என்னைக்கா நம்ம யோசிச்சிருக்கோமா? எதுக்காக நம்ம கிரிப் ஜோடிக்கிறோம், எதுக்காக முக்கியத்துவம் இதெல்லாம் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு நாளும் யோசிச்சிருக்கோமா? சும்மா டெக்கரேஷனுக்காக நம்ம ஏதோ ஒன்று பண்ணுறோம், ஏதோ ஒன்று இது பண்ணுறோம் சொல்லிட்டு நம்ம கிரிப்பு ஜோடிக்கலாம் கூடாது. ஒரு இறைவசனத்தை மையப்படுத்தி அதை பிறருக்கு வாழ்வாக்க நம்ம அதை யூஸ் பண்ணணும். அதே போல் அன்னை மரியாள் மீது நாம் எத்தகு பற்று கொண்டுள்ளோம் என்பதை நாம் சிந்தித்தறிய வேண்டும். ஏன்னா மத்தேயு நற்செய்தியாளரே மரியாவிடம் பிறந்தவர் இயேசு என்ன சொல்லிட்டு மரியாவை ஒரு முன்மாதிரியாக எடுத்து காட்டுறாரு. அதே போல் அவருடைய தாய் மரியாவுக்கும் யோசேப்புக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்த சொல்லிட்டு 18ஆம் வசனத்தில் சொல்கிறாரு. மத்தேயு நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை சொல்கிறாரு. அவருடைய தாய் மரியான்னு சொல்லிட்டு அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாரு. நம்ம ஒவ்வொரு வருஷம் நம்ம கிரிப்பு ஜோடிக்கும் போது நம்ம இயேசு கிறிஸ்துவை நாம் எவ்வாறு நாம் உள்ளத்தில் நம்ம நிறைக்கிறோம் இல்லை குடிக்கொள்ள வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு நாள் சிந்தித்தறிய வேண்டும். இது பார்த்திங்கன்னா அவருடைய தலைமுறைகள் எல்லா தலைமுறைகளும், ஓகேங்களா? மாதா சொன்ன மாதிரி என்னை எல்லா தலைமுறையிலும் பேறு பெற்றவர் என்பர், ஓகேங்களா? அவருடைய தலைமுறைகள் எல்லாமே இருந்தாலும் தலைமுறை மாதா அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அதான் மரியா சொல்கிறாங்க, எல்லா தலைமுறையும் என்னை பேறு பெற்றவர் என்பர் அப்படி சொல்கிறாங்க. இந்த குடியில் வடிவமைக்க பார்த்தீங்கன்னா எதுவுமே யூஸ் பண்ணல. பொதுவாக பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் மட்டும்தான் இது யூஸ் பண்ணி இந்த குடியில் ஜோடிச்சிருக்கோம். பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸை யூஸ் பண்ணி ஃபுல்லாக அக்ரலிக் பெயிண்ட்டு அது ஒரு தண்ணியோட மிக்ஸ் பண்ணி அதை நாங்கள் ஃபுல்லாக அடிச்சிருக்கோம். இது ஒரு மலையோட ஒரு லுக்கில் வந்து தெரியுது. இப்போ நம்ம ஆலயத்தோட உள்ளரங்காரத்தை பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நாங்கள் ஸ்க்ரீன்லேயே எம்ப்ராய்டரிங் ஒர்க்கு நாங்கள் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் உள்ள ஒரு சின்ன கிரிப்பு, கிறிஸ்மஸ் ட்ரீஸு, அப்புறம் பால். இது பார்த்திங்கன்னா நாங்கள் ஸ்டார்ஸ்லாம் நாங்கள் தொங்க விட்ருக்கோம். அதே போல் என்னென்னா சின்ன சின்ன ஸ்டார்ஸ் இந்த பால்ஸ்லாம் பார்த்திங்கன்னா செஞ்சது கிறிஸ்மஸ் பால்ஸு. அதே போல் இந்த ஸ்னோ ஃப்ளேக்ஸாக இருக்கட்டும், அதே போல் இந்த கிறிஸ்மஸ் ட்ரீயாக இருக்கட்டும், இதெல்லாம் கன் ஸ்டிக்கில் நாங்கள் இது செஞ்சோம். அதே போல் ஒரு ஸ்டிக்கு, அப்புறம் கிஃப்ட்டு, அப்புறம் ஸ்டார்ஸு, அதே போல் என்னென்னா கிறிஸ்மஸ் பால்ஸு, இதே மாதிரி நாங்கள் சொல்லிவிட்டு நாங்கள் நிறைய செஞ்சுருக்கோம். இறைவனுடைய ஆலயங்களை அழகாக்கும் போது இறைவன் நம் வாழ்வை அழகாக்குவார். இந்த ஒரு கான்செப்டை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. இதான் நாங்கள் கிறிஸ்மஸ்க்காக. இது பார்த்திங்கன்னா கேண்டில் ஸ்டாண்டு. இது பிவிசி பைப்பில் செஞ்சு மெட்டாலிக் பெயிண்ட்டில் நாங்கள் அடிச்சிருக்கோம். இது பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸோட அந்த தீம்ஸ், அதாவது ஹோப், லவ், ஜாய், பீஸ், அப்புறம் கிரைஸ்ட், இந்த 5 பண்புகளை அடிப்படையாக வச்சு இந்த அட்வென்ட் சீசனை நம்ம வந்து நிறைவு செய்கிறோம். பாக்ஸ்லாம் வச்சு நாங்கள் கிறிஸ்மஸ் ட்ரீயை நாங்கள் ஜோடிச்சிருக்கோம்.
இது பார்த்திங்கன்னா நார்மலான ஒரு அட்டையை நாங்கள் வெட்டி இதை நாங்கள் இந்த டிசைனை கொடுத்துருக்கோம். அதே போல் இது மரத்தோட காய்ந்த இலைகளையும் நாங்கள் இது பண்ணியிருக்கோம். இது சார்ட் பேப்பர்ஸு. இது ஒன் சைடு லுக்கு பாருங்கள். நம்ம இறைவனையோடைய ஆலயங்களை நாம் அழகாக்கும் போது இறைவன் நம் வாழ்வை அழகாக்குவார். இந்த கான்செப்டை ஒவ்வொரு நாளும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. நம்ம சர்ச்சில் இருக்கிற நம்ம சின்ன குப்பையை எடுத்து போட்டால் கூட அது நமக்கு பிளெஸ்ஸிங்ஸ் தான். இறைவனுடைய ஆலயங்களை நாம் அழகாக்க வேண்டும். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நாம் இறைவனோட ஆலயங்களை அழகுபடுத்த வேண்டும். அதே போல் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். அதே போல் கிறிஸ்மஸ் ரீத் ஸ்னோ ஃப்ளேக்ஸில் நாங்கள் பெயிண்ட் பண்ணி கிறிஸ்மஸ் ரீத்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம். அதே போல் சின்ன சின்ன போஸ் நாங்கள் அப்படி செஞ்சு நாங்கள் இதில் நாங்கள் பின் பண்ணியிருக்கோம். துணியில் நாங்கள் பின் பண்ணியிருக்கோம். ஸ்டிக்கு, இந்த காய்ந்த தேயிலைத்தோட ஸ்டிக்கையும் நாங்கள் அந்த யூஸ் படுத்தியிருக்கோம். இயேசு கிறிஸ்துவை நாம் குடிலில் காட்சி வைப்பதற்காக மட்டுமன்று, அவருடைய நம் உள்ளத்தில் ஏற்று அவரை வாழ வைப்பதற்காகவே நம் ஒவ்வொரு நாளும் அழைக்கப்படுகிறோம். எனவே பிறந்த குழந்தை இயேசுவை வரவேற்க நம் உள்ளத்தினை தயாராக்குவோம். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறையாக கிறிஸ்து பெருவிழா நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.